என்னம்மா பார்க்குறீங்க பண்டு? குருவியா? ஓஹோ, குருவி வந்திருக்கு. பிள்ளை குருவி பார்க்குறாங்க. ஐயோ,
அதெல்லாம் போகக்கூடாது.
அந்த குருவி இல்லை, போயிடுச்சு, ஓடி போச்சு.
அந்த குருவி ஓடி போயிடுச்சுன்னு பார்த்துட்டு திரும்புறதுக்குள்ளே இந்த கருங்குருவி ஓடி போயிடுச்சு காருக்கடியில் பூந்து.
போடா உள்ளார. என்ன அடியில் மறைஞ்சிட்டான்? எங்க இருக்கான் ஆளு?
ஐயோ, ஓடிட்டான்.
எதுக்கு வெளில போன? உனக்கு என்ன ஜோலி வெளியில? உள்ளோடா
வா. எல்லாம் திமிர் பிடிச்ச அலை. எவ்வளோ திமிரில் வந்து நீ இங்கே படுத்திருக்கிற.
இதுடா. எங்கேயோ போய் காரு கடியில ஓடுறான், திடீர்னு மறைஞ்சிக்கிறான். அந்த உட்காந்துருக்கான். கல்லை கொண்டா அடிக்கவா மண்டையிலே வரியாடா? ஏ கருவேப்பிலை.